விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ் தான். பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. காட்டுக்கு கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா மண் ரோடுங்க. அதுவும் இந்த காட்டுக்கு பாத்தியம் உண்டு. காட்டுக்கு வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸு ஒரு 150 அடி வருங்க. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா போர் போட்டு வச்சுருக்குறாங்க. போரில் நல்ல தண்ணிங்களாமா, சர்வீஸ் மட்டும் இல்லை. வாஸ்துபடி ஜலமூலையில் போர் ஓட்டி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், இந்த ஆடெல்லாம் மேய்தில் அது வரைக்கும் அந்த வரப்புலேருந்து 4 மூளை கட்டாகாமல் வருங்க. குபேர மூளை வாஸ்துபடி இழுத்த மாதிரி வருது. நல்ல ஒரு நிலம். ஏரியா பார்த்தீங்கன்னா தண்ணி ஏரியாங்க. இப்போ நீங்கள் இந்த திட்டு பார்க்குறீங்களே, இது வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய குளத்தினுடைய வரப்பு, அதாவது ஏரின்னு சொல்லுவாங்க, அதனுடைய திட்டத்தை பார்க்குறீங்க. பக்கத்தில் பாருங்கள், கரும்பு வாழைன்னு சொல்லி எல்லாமே வெள்ளாமை காடு தான். தண்ணி ஏரியா தான். தோப்பு எல்லாமே இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கரா 30 சென்ட்டும் சேர்ந்து 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. பெருசாக குறையாதுங்களாமா, கணிசமாக குறையும். பேச்சுவார்த்தை கட்டுப்பாட்டது தான், பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், நம்ம பெருந்துறையிலிருந்து பெருந்துறைக்கு குன்னத்தூருக்கு பக்கத்தில், குன்னத்தூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டினோட வியூ பார்க்குறீங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.